அன்பு தமிழ் விவசாயிகளுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு ஃபெர்டிலைசரை பற்றி பார்க்க போகிறோம். இது என்ன ஃபெர்டிலைசர் நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேலிபாஸ். இது எந்த கம்பெனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐசிஎல். இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஸ்பரஸு, பொட்டாசு, கால்சியம். இதில் இருக்கிற பாஸ்பரஸ் கண்டென்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 55, அதில் இருக்கிற பொட்டாஸ் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா 15, 7% வந்து உங்களுக்கு வந்து கால்சியம் இருக்கும். மற்ற ஃபெர்டிலைசருக்கும் இதுக்கு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஆக்சைட் ஃபார்மில் இருக்கும். ஆக்சைட் ஃபார்மில் இருக்கும்போது வந்து மண்ணில் நீங்கள் வந்து ட்ரிப்பில் விட்டதுக்கப்புறம் இது வந்து லீச் சீக்கிரம் வந்து ஆவியாயிரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சீக்கிரம் ஆவியாகுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சைட் ஃபார்மில் இருக்குது. இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சைட் ஃபார்மில் இருக்கும்போது பிளான்ட்டுக்கு வந்து சீக்கிரமாக எடுத்துகிட்டு போய்க்கும். இன்னொரு என்னன்னா வந்து பாஸ்பரஸும் கால்சியம் வந்து ஒரே இதில் இருக்குது. ஏன்னா வந்து ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க கால்சியம் பாஸ்பேட்டாக மாறிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து உங்களுக்கு வந்து ட்ரிப்பில் விடும்போது கால்சியம் பாஸ்பேட்டாக மாறாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்சியம் பாஸ்பேட்டாக மாறினா வேர் வந்து எடுக்காது அந்த ஃபெர்டிலைசரை. இதில் வந்து கால்சியமும் பாஸ்பரஸும் செப்பரேட்டாக ஆக்சைட் ஃபார்மில் இருக்கிறனால வேர் வந்து எடுத்துக்கக்கூடிய ஃபார்மில் வந்து இருக்கு. இன்னொன்று வந்து பீக் ஆசிட் செக்மெண்ட்ல வந்து உங்களுக்கு இருக்கு. பீக் ஆசிட் செக்மெண்ட்னா வந்து உங்களுக்கு வந்து பிஹெச் வந்து வெரி லோவாக இருக்கும். இருக்கிற பிஹெச் பார்த்தீங்கன்னா 2.5. இது வந்து எப்போ அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூரிங் ஃப்ளவரிங் ஸ்டேஜ் அப்போ அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு வந்து கால்சியமும் பாஸ்பரஸும் வந்து எப்போ எந்த ஸ்டேஜ் தேவைப்படும் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் ஸ்டேஜ் அப்போ தான் தேவைப்படும். உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்து உங்களுக்கு வந்து பூவுல இருந்து காயாக மாறிடும். இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து வெரி லோ பிஹெச். நீங்கள் வந்து 1 லிட்டர் தண்ணியிலையுமே வந்து இந்த 5 கிலோவை கரைக்க முடியும். ஒரு ஏக்கருக்கு வந்து ரெக்கமெண்டேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மேக்ஸிமம் 10 கிலோ, மினிமம் வந்து உங்களுக்கு வந்து 5 கிலோ வரைக்கும் விடலாம். நன்றி, வணக்கம்.